வணக்கம் நண்பர்களே, எங்கே போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறீங்களா? மலாக்காவுக்கு தான். ஏன்னா ஹரிராய 2 நாள் விடுமுறை, அதனால மலாக்கா சுற்றி பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு நேராக வந்தாச்சு. 1700களில் கட்டப்பட்ட இந்த சர்ச்சுக்கிட்ட தான் முதல்ல வந்தோம். இந்த இடம் பார்க்கறதுக்கு உண்மையாக வேற லெவலாக இருக்குது. பழைய காலத்து பில்டிங் எல்லாம் பார்க்கறது உண்மையாகவே சூப்பராகவே இருக்குது. நாம வந்து இதில் சரியான கூட்டம், ஏன்னா ஹரிராய விடுமுறை, அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா ரிக்ஷாக்கெல்லாம் ஓடி இருந்தது. என்னன்னு கேட்டால் ஸ்மால் ட்ரிப்புக்கு 25 வெள்ளியும் கொஞ்சம் தூரமாக போக 50 வெள்ளின்னாங்க. சரி, நம்ம ஒரு ஸ்மால் ட்ரிப்பில் ஒரு ரவுண்டு போகலாம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பிடிச்ச பாட்டை போடுவாங்க. தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ் எதுனாலும் தமிழ் பாட்டில் ஒன்று போட்டுவிடுங்கன்னு சொன்னால் அவர் போட்டார். வண்டியில் பாட்டு மட்டும் இல்லை, ஃபேனாக இருந்தது. வரும்போது இந்த இடத்த பற்றியெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தார். ரொம்ப நல்லாவே பேசினார். அதுக்கு பிறகு கொண்டாந்து நிறுத்திட்டு சொன்னார், ஒரு 5 நிமிஷத்தில் போயிட்டு இந்த இடத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்துருங்க, இந்த இடம் நல்லா இருக்கும் அப்படின்னாரு. சரி, இங்கே பார்த்துட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா உண்மையாகவே இந்த பில்டிங் பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருந்தது. பமோசாங்கிற இடமா அந்த இடத்தோட பேர். 1511வது வருஷம் கட்டப்பட்ட பில்டிங். இது எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். 500 வருஷம் பழமையான பில்டிங்கு. நீங்கள் இந்த ஏரியா வந்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், உண்மையாகவே பார்க்கறது வேற லெவலாக இருந்தது. நிறைய பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருந்தாங்க. நானும் 2 ஃபோட்டோ எடுத்துட்டு சரி புக்கிட் மலக்கான்னு மேலே ஒரு இடம் இருக்கான், அதையும் பார்த்துட்டு வந்துருங்க, கொஞ்சம் வேகமாக வந்துருங்க அப்படின்னாரு. அதனால் டக்குன்னு 2 ஃபோட்டோ எடுத்துட்டு நானும் கிடுகிடுன்னு வேகமாக போக ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து உண்மையாகவே இந்த இடமும் பார்க்கறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுவும் பழமையான பில்டிங் தான். யாரோ பிரான்சிஸ் சேவியர்னு சொல்லிட்டு கோவாவில் வச்சிருக்காங்களா ஒருத்தரோட பாடி, அவரை வந்து இங்கே ஒரு மாதம் இறந்து இங்கே தான் வச்சுருந்தாங்களாம் அப்படின்னு இங்கே இருக்கவங்க சொன்னாங்க. அது எவ்வளோ உண்மைன்னு எனக்கு தெரியல. உண்மையாகவே இதுவும் பார்க்கறது ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இதுவும் நிறைய கல்வெட்டெல்லாம் நிறையா வச்சுருக்காங்க. அதுலேயே 1500 1400ன்னு சொல்லிட்டு நிறைய எழுதியிருக்காங்க. என்னன்னு எனக்கு விளக்கம் தெரியல. ஆனால் உண்மையாகவே இந்த பில்டிங்கும் பார்க்கறதுக்கு வேற லெவலாக இருந்து ரொம்ப சூப்பராகவே இருந்தது. அதுக்கு பிறகு உள்ள அவரோட இருந்த கல்லறையை அப்படியே இரும்பு கம்பி போட்டு வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போய் பார்த்தா உள்ளே நிறைய சில்லிங்கெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கு உண்மையாக வேற லெவலாக இருக்குது. இந்த இடத்த பற்றி எனக்கு முழுவதும் தெரியல. ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரே பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது, வந்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம். அதுக்கு பிறகு அப்படியே எல்லாத்தையும் பார்த்துட்டு கிடுகிடுன்னு வேகமாக கீழே நடந்து போனேன். ஏன்னா அவர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு போயிட்டு வாங்க வந்துட்டீங்களா சீக்கிரம் போவோம் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அவருக்கு அடுத்த ரைடெல்லாம் இருக்கான். அப்புறம் வண்டியில் ஏறின உடனே மறுபடியும் ஒரு தமிழ் பாட்டை ஒன்று போட்டுட்டு பயங்கரமாக வைப் பண்ணிட்டு அப்படியே திருப்பி பழைய இடத்துக்கு கொண்டு வந்துட்டார் அந்த சர்ச்சுக்கிட்ட. உண்மையாகவே இந்த இடம் எனக்கு ரொம்ப சூப்பராகவே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. நீங்களும் வந்தீங்கன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நகர வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் அப்படியே இந்த வரலாற்று சிறப்புமிக்க பில்டிங்கெல்லாம் பார்க்கலாம். ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். நீங்களும் வந்தீங்கன்னா மலாக்காவை ட்ரை பண்ணி பாருங்க.